போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் மருதுறை அருள்மிகு பட்டீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நறுமுகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பட்டீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பட்டீஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர். நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதை சொன்பார் சிற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு மருதுறை வட்டீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய திருக்கடை காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை முப்பதாவது பதிகம். தலம் திருப்புகலி. விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி வழியின் மதி செஞ்சடை வைத்த மணாளன் புலியின் அதல் கொண்டரையாத்த புனிதன் மறியும் பதிமாமறையோ நிறைந்தீண்டி பொலியும் புனற்பூம்புகலின் நகர்தானே. கயலார் தடங்கண்ணியொடும் மெருதேறி அயலார் கடகில் பலி கொண்ட வழகன் இயலால் உறையும் இடமின் திசையோர்க்கும் புயலார் கடற்பூம்புகலின் நகர்தானே. இறைக்கும் புனல் செஞ்சடை வைத்த எம்மாந்தன் புரைக்கும் பொழிற்பூம்புகலின் நகர்மேல் உரைக்கும் தமிழ் ஞான சம்பந்தனும் மாலை வரைக்கும் தொழில் வல்லவர் நல்லவர் தாமே.
திருவாசகம் மணிவாசகர் எழுதியது. மாவாரவேரி மதுரை நகர் புகுந்தருளி தேவாண்ட கோலம் திகழ் அப்பெருந்துறையான் கோவாகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார்களல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். சேலைமறவர் உரை செய்ய நாகந்தானும் திண்ணனை முன் கொண்டு வரச் செப்பி விட்டு மலைமருவு நெடுங்கானில் கன்னி வேட்டை மகன் போக காடுபலி மகிழ ஊட்ட தலைமறைவின் வழிவந்த தேவராட்டி தனையழைமின் என அங்குச் சார்ந்தோர் சென்று நிலைமையவள் தனக்குரைப்ப நரைமூதாட்டி நெடிது உவந்த விரிப்பினொடும் கடிது வந்தாள். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாத சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதிகை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப்பாசம் உருவ தன்னிழலாம் பதி விதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம் யானாருடற்கின்பதுன்பங்களை என்ன எண்ணித்தானே சிறுபாளரின் என் மனம் சஞ்சலிக்கும் மீனாயினான் பாலளது என்பால் விடுத்தி கொள்ளோ ஆனேருடையாய் திரியாமதிகாரம் நீயே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு மருதுரை பட்டீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.